ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னுடைய சேனலில் இது முதல் vlog. இந்த vlog video பார்த்தீங்கன்னா இப்போ போன வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் தான் வந்து நான் இதில் vlog-ஆ அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே மார்னிங் 6 மணிக்கு ஏஞ்ச உடனே தெருவாசல்லாம் பெருக்கி கோலம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்த உடனே டீ குடிக்கணும். டீ ஒரு கப் குடித்த பிறகு தான் என்னுடைய வேலையே சுறுசுறுப்பாக தொடங்கும். அன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டில் கூழ் ஊற்றுறதுனால அம்மனுக்கு வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்ட்டு 10 மணிக்கெலாம் கோயிலுக்கு போனோம். ஸோ டிஃபன் சாப்பாடு வேலைலாம் கடகடன்ட்டு முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இட்லி ஊற்றிட்டு கார சட்னி தான் அன்றைக்கி அரைச்சேன். எப்போவுமே காலையிலே பார்த்திங்கன்னா டிஃபன் வேலை சாப்பாடு வேலை எல்லாமே முடிஞ்சிரும். பசங்க ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டிட்டு போகிறதுனால மதியம் லஞ்சும் வந்து காலையிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். அன்றைக்கி இட்லி ஊற்றிட்டு கார சட்னி அரைச்சிட்டு பசங்களுக்கு பார்த்திங்கன்னா சிம்பிளாக சாதம் வடித்து குடமிளகா கூட்டு தான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சிட்ருந்தேன், நான் சாப்பாட்டில் போட்டு கலந்து கொடுக்கறதுக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா அப்பளமும் வந்து நான் கட்டி கொடுத்துருந்தேன். பசங்க வந்து 9 மணிக்கெலாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஒரு 9:30க்கெலாம் வந்து குளிச்சுட்டு நான் எந்த வேலை வீட்டில் இருக்கிற எந்த வேலையும் பார்க்கல, சமையல் வேலையை மட்டும் தான் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். முன்னெல்லாம் கோயிலில் பொங்கல் வைக்கணுன்னா வரட்டி இல்லைன்னா கட்டை தான் எடுத்துகிட்டு போவோம். இப்போ வந்து காலம் மாறப்போல் அதுவும் மாறி போயிடுச்சு. இப்போ கோயிலில் பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு வச்சுருக்காங்க. ஒரு 6-7 கேஸ் அடுப்பு வச்சுருக்காங்க. அதிலே வந்து பொங்கல் வச்சு எடுத்தாச்சு. வேலையும் ரொம்ப சுலபமாக முடிஞ்சுது, குயிக்காகவும் முடிஞ்சுது. 10 மணிக்கு கோயிலுக்கு போனோம். வரும்போது பார்த்திங்கன்னா மணி 11:45 ஆயிடுச்சு. கோயிலில் ஆடி வெள்ளின்றதுனால கொஞ்சம் கூட்டம், அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. கோயிலில் பிரசாதமாக பார்த்திங்கன்னா நாங்கள் அம்மனுக்கு பானகம் தான் எடுத்துகிட்டு போனோம். அதை வந்து வந்தவங்க எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு அவங்க கொடுத்த பிரசாதத்தையும் வாங்கிட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு பெருக்க துடைக்கன்ட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு வேலையாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. என் பொண்ணு எப்போவுமே ஸ்கூல் போகும்போது சொல்லுவாள், எங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நீ ஜாலியாக வீட்டில் ரெஸ்ட் எடுப்பல்லம்மா அப்படின்வா. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுடைய வேலையே ஸ்டார்ட் ஆகும். ஃபுல்லாக மாஃப் போட்டு முடிஞ்சதும் பாத்திரம் வந்து நிறைய இருந்தது. சரி அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து விளக்கி வச்சாச்சு. விளக்கி வச்சுட்டு ஒரு மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2, 2:30 இருக்கும். வெள்ளிக்கிழமைன்றதுனால 3 நாள் வியாழக்கிழமையே வந்து விளக்கு பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டேன். இப்போ விளக்கு பாத்திரத்துக்கெல்லாம் குங்குமஞ்சா வச்சிட்ருக்கேன். இது வச்சு முடிக்கும்போது கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா ஒரு 3:30 ஆயிடுச்சு. 4 o'clock வந்து நான் ஸ்கூல் போகணும். இது வச்சு முடித்ததும் நான் ஸ்கூல் கிளம்பி போயிட்டேன்.
இதுக்கு அடுத்த வர வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஈவினிங் எடுத்தது. ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுறதுனால சனிக்கிழமை ஈவினிங் வந்து கூழ் காய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தான் எடுத்திருக்கேன். எங்கள் ஓரவத்தி மாமியாரும் சேர்ந்து தான் அந்த கூழ் செஞ்சாங்க. நான் சும்மா வந்து கிளறி விட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கூழ் ஊற்றுற வீடியோவை வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.